அன்பு குழந்தைகளே, ஒரு அழகான காலை நேரம். மஞ்சள் குஞ்சு என்ற நம்ம குட்டி நண்பன் தோட்டத்தில ரொம்ப மகிழ்ச்சியா விளையாடிட்டு இருந்துச்சு. அதோட பெரிய வட்டக் கண்களால எல்லாத்தையும் ஆர்வமா பார்த்துட்டே இருந்துச்சு. அப்போ தரையில ஒரு பளபளப்பான குட்டி கல்ல பார்த்தது மஞ்சள் குஞ்சு. "ஆஹா, இது எவ்வளோ அழகா இருக்குன்னு" நினைச்சுச்சு. அத கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருந்துச்சு. அது மஞ்சள் குஞ்சுவோட ரொம்ப பிடிச்சமான ஒரு புது கல்லு. அப்ப ஒரு குறும்புக்கார அணில் அங்க வந்துச்சு. அந்த அணிலுக்கு எப்பவும் ஏதாவது குறும்பு பண்ணிட்டே இருக்கணும். அது மஞ்சள் குஞ்சுவோட புதுக்கல்ல பார்த்துச்சு. அணில் மெதுவா மஞ்சள் குஞ்சு பக்கத்துல வந்துச்சு. மஞ்சள் குஞ்சு கவனிக்காதப்ப அந்த பளபளப்பான கல்லை எடுத்துட்டு மரத்து மேல ஏறி போய் ஒரு ஓட்டக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டு கிக் கிக்னு சிரிச்சுச்சு. மஞ்சள் குஞ்சு திரும்பி பார்த்தப்ப தன்னோட கல்ல காணோம், "ஐயோ, என் கல்ல காணோமே!" அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாச்சு. அது அங்கும் இங்கும் தேட ஆரம்பிச்சுச்சு. அப்ப மஞ்சள் குஞ்சு தரையில அணிலோட கொட்டை ஓடுகளை பார்த்துச்சு. அணில் கொட்டைகளை சாப்பிட்டுட்டு ஓடுகளை அங்கங்க போட்டிருக்கும் இல்லையா? "ஓ, இது அணில் போன வழி" அப்படின்னு நினைச்சுச்சு. மஞ்சள் குஞ்சு மெதுவா அந்த ஓடுகளை பின் தொடர ஆரம்பிச்சுச்சு. அணில் போட்ட கொட்டை ஓடுகளை பின் தொடர்ந்து போன மஞ்சள் குஞ்சு கடைசியா ஒரு மரப்பொந்து கிட்ட வந்துச்சு. அங்க அந்த பொந்துக்குள்ள ஒளிஞ்சு கிடந்த அதோட பளபளப்பான கல்ல கண்டுபிடிச்சுச்சு. மஞ்சள் குஞ்சுவுக்கு அவ்ளோ சந்தோஷம். "ஹஹா, நான் என் கல்ல கண்டுபிடிச்சிட்டேன்" அப்படின்னு குதூகலமா.
மஞ்சள் குஞ்சு அந்த அணில் பக்கத்துல இருந்து மஞ்சள் குஞ்சுவோட புத்திசாலித்தனத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டுச்சு. அணில் மெதுவா கீழ இறங்கி வந்துச்சு. அது மஞ்சள் குஞ்சு கிட்ட மன்னிப்பு கேக்குற மாதிரி பார்த்துச்சு. மஞ்சள் குஞ்சுவும் அத புரிஞ்சுகிட்டு சிரிச்சுச்சு. இப்போ மஞ்சள் குஞ்சுவும் குறும்புக்கார அணிலும் நல்ல நண்பர்களா மாறிட்டாங்க. மஞ்சள் குஞ்சு அதோட பளபளப்பான கல்லை எடுத்துக்கிட்டு மகிழ்ச்சியா விளையாட ஆரம்பிச்சுச்சு. அணில் பக்கத்துல இருந்து அதை வேடிக்கை பார்த்துச்சு. சில சமயம் குறும்பு பண்றவங்க கூட நல்ல நண்பர்களா மாற முடியும்னு மஞ்சள் குஞ்சு கத்துருச்சு.